ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாபாவை வழிபடுறதுக்காக ஒரு எளிமையான போற்றிய, ஒரு சக்தி மிகுந்த போற்றியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம தினமும் சொல்லும்போது நிச்சயம் நம்மளோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் நிகழும். இது நம்மளுடைய மன உணர்வுகளை பாபா கிட்ட நேரடியாக சொல்கிற விதமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது குழந்தைகள் கூட சொல்லலாம். அவர்கள் இதை சொல்லும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல கல்வி ஞானமும் பக்தியும் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வழியாக இது இருக்கும். இப்போ போற்றியை பார்க்கலாம். ஓம் அன்பான அன்னையின் ரூபமே போற்றி. ஓம் என் ஆன்மீக தந்தையே போற்றி. ஓம் இலகிய இதயத்தில் குடியிருக்கும் இறைவா போற்றி. ஓம் ஈகையை கற்பித்த ஈசனே போற்றி. ஓம் உன்னில் என்னை சுமக்கும் சாயிநாதரே போற்றி. ஓம் ஊழ்வினையை அழிக்கும் சர்க்குருவே போற்றி. ஓம் என்னை காக்கும் எம்பெருமானே போற்றி. ஓம் ஏற்றம் தரும் ஏழுமலையானே போற்றி. ஓம் ஐயம் போக்கும் ஐயனே போற்றி. ஓம் ஒளியாய் தோன்றும் அருட்பெருஞ்சோதியே போற்றி. ஓம் ஆஞ்சநேய ரூபமே போற்றி. ஓம் அவ்வை போல் ஞானம் அருளும் குருவே போற்றி. இந்த போற்றியை நம்பிக்கையோடு சொல்லி பாபாவுடைய ஆசீர்வாதத்தை எல்லாரும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். தினமும் சொல்லுவோம், பாபாவுடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி.